மக்களை, இன்றைக்கி லஞ்ச் வீடியோ எங்களோடது கிடையாது. நாங்கள் இன்றைக்கி ஷாப்பிங் போயிட்டு KFCயில் இன்றைக்கி வெனஸ்டே ஆஃபர் எப்பயும் போல் அங்கே சாப்பிட்டாச்சு. இது ரைஸ் எல்லாம் கொடுத்தாங்க. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா நாங்கள் 8 பீஸ் பக்கெட்டும் 6 பீஸ் ட்ரம்லெட்ஸும் வாங்கினோம். நாங்கள் 8 பீஸில் 6 பீஸ் தான் சாப்பிட்டோம். மிச்சம் 2 பீஸ் பார்த்துக்கோங்க, யாருக்காண்டி இங்கே வீட்டுக்கு வரைக்கும் கொண்டு வந்திருக்கோம்னு. இந்த ரைஸும் சேர்த்து இப்போ யாருக்கு கொடுக்க போகிறோன்றதை பாருங்கள் மக்களே.
இந்த வா வா வா.
இங்கே பாருங்கள், சாப்பாட்டை பாருங்கள் மக்களே. நாங்கள் சாப்பிட்டோம்.
நல்ல கதை கிடக்கு. வா குடி. நான் புற இவ்வளோ வரை காணும்.
வைங்க வைங்க, திருப்பி எல்லாம் திருப்பி உள்ளே கொண்டு போய் கொண்டு வர முடியாது.
அது.
வரக்கிடையெல்லாம் போயிச்சுங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நான் முடிங்கிட்டு போயிட்டேன்னா இப்போ வர வர KFC எனக்காண்டி வாங்குறது இல்லை மக்களே, இந்த நரி குட்டிக்காண்டி தான் வாங்குறது. இவரோட பேர் நரி காட்டே.